கொழும்பு நகைக்கடை ஒன்றில் துப்பாக்கி முனையில் கொள்ளை. இலங்கையில் மதுபான பாவனையில் பாரிய வீழ்ச்சி. இந்திய தூதுவர் ஸ்ரீதரனிடையே விசேட சந்திப்பு. யாழில் போலீசாரால் துரத்திச் சென்ற நபர் மின்கம்பத்தில் மோதுண்டு பலி. இலங்கை கிரிக்கெட் வீரர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. அனுரவின் தேசிய மக்கள் சக்தி பிளவுபடும், மகிந்த தரப்பில் ஆரூடம். அனுரவின் ஆட்சி பெரும் பொருளாதார நெருக்கடியை தோற்றுவிக்கும், ராஜித எச்சரிக்கை. மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய வேட்பாளர் நாட்டில் இல்லை, கம்மன்பில கவலை. அனுரவின் ஆட்சி பெரும் பொருளாதார நெருக்கடியை தோற்றுவிக்கும், ராஜித எச்சரிக்கை. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் பெரும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன எச்சரிக்கை விடுத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் வருமானத்துக்கேற்ப வரி, விற்று முதல் அல்லது கொள்முதல் வரி விதிக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராஜித சேனாரத்ன பேசுகையில் அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவிப்பை கடுமையாக விமர்சித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், அனுரகுமார திசாநாயக்கவினால் திசை காட்டிய அரசாங்கத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள புரள்வு வரி விதிக்கும் முறையை இன்று நடைமுறையில் உள்ளது. இந்த நாட்டில் மட்டுமன்றி உலகம் முழுவதிலும் வெற்று முதலுக்கு வரி விதிக்கப்படுகின்றது. இது போன்று இல்லாத நாடு உலகில் கிடையாது. அனுரகுமார திசாநாயக்க வந்து தாம் நினைக்கும் வகையில் பொருளாதாரத்தை கையாண்டால் இந்த நாட்டுக்கு வருமானம் ஈட்டும் வர்த்தகர்களுக்கு அரசாங்கம் தற்போது வழங்கி வரும் வரிச்சலுகைகளுக்கும் ஆபத்து ஏற்படும். இந்த நாட்டில் மட்டுமல்ல, உலகத்தின் மொத்த வெற்றுமுதல் மீதும் வரி விதிக்கப்படுகின்றது. அது இல்லாமல் எங்கும் வரி வசூலிக்கும் நாடு கிடையாது. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆலோசனை வழங்கும் பொருளாதார நிபுணர்கள் புரள்வு வரி விதித்தால் நன்றாக இருக்கும், தற்போது அவ்வாறான நடைமுறை இல்லை, எனவே நாம் ஆட்சிக்கு வந்தால் அதனை தொடங்குவோம் என்று கூறியிருப்பார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு நகைக்கடை ஒன்றில் துப்பாக்கி முனையில் கொள்ளை. கொழும்பு ஹோமாகமை நகரில் உள்ள நகைக்கடை ஒன்றில் துப்பாக்கி முனையில் பணம் மற்றும் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொள்ளை சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹோமாகம நகரத்தில் உள்ள நகைக்கடை ஒன்றுக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற நால்வர் அங்கிருந்த பணியாளர்களிடம் துப்பாக்கியை காண்பித்து அச்சுறுத்தி மூன்று லட்சம் ரூபாய் பணம் மற்றும் நகைகளை கொள்ளையிட்டு தப்பி சென்றுள்ளதாக ஹோமாகம தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது நகை கடையிலிருந்து முப்பத்தி ஆறு மோதிரங்களும் எட்டு பெண்டன்களும் கொள்ளையிடப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் சந்தேக நபர்கள் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிள்களில் போலி இலக்க தகடுகள் பொருத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹோமாகம தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அனுரவின் தேசிய மக்கள் சக்தி பிளவுபடும், மகிந்த தரப்பில் ஆரூடம். அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி விரைவில் பிளவுபடும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ரோஹித அபேகுணவர்த்தன ஆரூடம் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்துரைக்கையிலேயே அவர் மேற்கண்ட கருத்தை வெளியிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், முதலில் ஜேவிபியிலிருந்து விமல் வீரவன்ச வெளியேறினார். அதன் பின்னர் சோமாவன்ச அமரசிங்க சென்றார். இந்த நிலையில் மற்றுமொரு குழு பிரிந்து சென்று முன்னிலை சோசலிச கட்சியை உருவாக்கியுள்ளது. எனவே விரைவில் தேசிய மக்கள் சக்திக்கும் ஜேவிபிக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டு பிளவு ஏற்படும். அதேவேளை ஜேவிபி ஒரு வழியிலும் தேசிய மக்கள் சக்தி மற்றொரு வழியிலுமே பயணிக்கின்றன என சுட்டிக்காட்டியுள்ளார். மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய வேட்பாளர் நாட்டில் இல்லை, கம்மன்பில கவலை. மக்களின் விருப்பங்களையும் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய வேட்பாளர் எவரும் இங்கு இல்லையென நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில கவலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களின் வாக்கு பெரும்பான்மையில் கோட்டாபய ராஜபக்ச இந்த நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவாகினார். மக்களின் வாக்கு பெரும்பான்மையில் ஆட்சிபீடமேறிய கோட்டாபய இடைநடுவில் இந்த நாட்டை விட்டு சென்றார். நல்லாட்சி அரசாங்கத்துக்கு எதிராகவே அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் கிடைத்தது. இன்று இந்த நாட்டில் நல்லாட்சியை பிரதித்துவப்படுத்திய ரணில், சஜித், அனுர் ஆகிய மூவர் களமிறங்க காத்திருக்கின்றனர். ஆனால் அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களின் விருப்பங்களையும் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு வேட்பாளர் எவரும் இல்லை என்றே கூற வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்திய தூதுவர் ஸ்ரீதரனிடையே விசேட சந்திப்பு. இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையில் கொழும்பில் இன்று சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தமது எக்ஸ் பக்கத்தில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. இலங்கையின் தற்கால அரசியல் நிலவரம், வடக்கு கிழக்கு அடங்கலாக இலங்கையில் இந்தியா முன்னெடுக்கும் அபிவிருத்தி திட்டங்கள், பொருளாதார ஒத்துழைப்பு திட்டங்களை மையப்படுத்திய விடயங்கள் தொடர்பில் இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டதாக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் பிராந்திய மக்களுக்காக இந்தியாவின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா இதன்போது வலியுறுத்தியுள்ளார் எனவும் கூறப்படுகின்றது. இலங்கை கிரிக்கெட் வீரர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியின் வீரர்களது கொடுப்பனவுகள் பாரியளவில் அதிகரிக்கப்பட உள்ளது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் இந்த அறிவிப்பு தொடர்பில் தகவல் வெளியிட்டுள்ளது. கிரிக்கெட் வீரர்களின் நலன்புரி மற்றும் ஊக்க கொடுப்பனவுகளை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளது. இலங்கை கிரிக்கெட் அணி மற்றும் ஏ அணி ஆகியவற்றில் விளையாடி வரும் நாற்பத்தி ஒரு வீரர்களுக்கு ஆறு தர நிலைகளின் அடிப்படையில் கொடுப்பனவு நிர்ணயிக்கப்பட உள்ளது. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியொன்றில் விளையாடுவதற்காக வீரர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு தொகை நூறு வீதத்தினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அணிக்காக வழங்கும் பங்களிப்பு மற்றும் போட்டியில் வெளிக்காட்டும் திறமையின் அடிப்படையில் கொடுப்பனவு தீர்மானிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஒருநாள் சர்வதேச போட்டிகள் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடும் வீரர்களின் போட்டி கட்டணம் இருபத்தைந்து வீதத்தினால் உயர்த்தப்பட உள்ளது. சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் தரவரிசையின் அடிப்படையிலான அடைவுகளுக்கும் கொடுப்பனவு தொகை வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறந்த பந்து வீச்சாளர், சிறந்த துடுப்பாட்ட வீரர் மற்றும் சிறந்த கள தடுப்பாளர் தரவரிசையில் இரண்டு முதல் பத்தாம் இடத்தை வகிப்பவர்களுக்கு கொடுப்பனவு வழங்கப்படும் என ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளது. இலங்கையில் மதுபான பாவனையில் பாரிய வீழ்ச்சி. கடந்த புத்தாண்டு காலத்தில் இலங்கையின் மதுபான பாவனை சுமார் அறுபத்தைந்து சதவீதம் வீழ்ச்சி கண்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இலங்கையில் கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த வருடத்தில் தமிழ் சிங்கள புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது மதுபான பாவனையில் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. மதுபான மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் நாடளாவிய ரீதியில் மேற்கொண்ட ஆய்வொன்றில் இந்த விடயம் தெரிய வந்திருக்கின்றது. குறித்த ஆய்வுக்காக நாடளாவிய ரீதியில் நானூற்று பதினைந்து பேரிடம் தகவல்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் பெண்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் பெற்றுக்கொள்ளப்பட்ட தகவல்களின்படி இந்த ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்ட காலங்களில் மதுபான பாவனை குறைவடைந்துள்ளதாக அறுபத்தி நான்கு புள்ளி நான்கு சதவீதமான பேர் தெரிவித்துள்ளனர். அதில் இருபத்தி ஆறு சதவீதத்தினர் இந்த காலகட்டத்தில் மதுபான பாவனையில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை எனவும் பத்து சதவீதத்தினர் மதுபான பாவனை அதிகரித்திருந்ததாகவும் தகவல்கள் வழங்கியிருக்கின்றனர். புதுவருட கொண்டாட்ட காலங்களில் மதுபான பாவனை குறைவடைந்தமைக்கான காரணங்கள் தொடர்பான கருத்துக்களுக்கு மதுபானத்தின் விலை அதிகரிப்பே காரணம் என ஆய்வில் பங்கேற்ற எழுபத்தி ஒரு புள்ளி ஐந்து சதவீதமான பேர் தகவல் வழங்கியுள்ளதாக மதுபான மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் குறிப்பிட்டுள்ளது. யாழில் போலீசாரால் துரத்திச் சென்ற நபர் மின்கம்பத்தில் மோதுண்டு பலி. யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவனில் போலீசார் விரட்டிச் சென்ற நபரொருவர் மின்கம்பத்தில் மோதுண்டு உயிரிழந்திருக்கின்றார். குறித்த விபத்து சம்பவம் இன்று இரவு பதிவாகியிருக்கின்றது. விபத்தின் போது அப்பகுதியில் பொதுமக்கள் கூடியதால் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பலாலி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரை மறித்துள்ளனர். இதன்போது அவர் தொடர்ந்து பயணிக்கவே விரட்டிச் சென்ற போலீஸ் உத்தியோகத்தர்கள் உயிரிழந்த நபர் பயணித்த மோட்டார் வண்டியை உதைத்து வீழ்த்தியதில் மின்கம்பத்தில் மோதி உயிரிழந்தார் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் உயிரிழந்தவரின் சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பாக சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.